வணக்கம் மக்களே, நாம இப்ப எங்க இருக்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா எழுபத்தி ஐந்து வருடங்களுக்கு இல்லாத அளவுக்கு ஒரு கனமழை பெஞ்சிருக்கு. அதால நிறைய கார்கள் சேதம் அடைஞ்சிருக்கு. அதுல நம்ம காரும் சிறிய சிறிய பாதிப்பு இருக்கு. அதற்காக தான் நம்ம வந்திருக்க இடம் எங்கன்னு பாத்தீங்கன்னா K K S auto workshop தான் வந்திருக்கோம். இங்க பாத்தீங்கன்னா கார் வந்து மிக குறைந்த விலையில சர்வீஸ் பண்ணுவாங்க அப்படின்னு நான் ஆல்ரெடி உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். இந்த மழையில நிறைய பேருக்கு பாதிக்கப்பட்டிருக்கு. இந்த மழையால பாதிக்கப்பட்ட கார்கள் என்ன செய்யலாம், நம்ம வந்து உடனே என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத நம்ம அண்ணன்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்குவோம். அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
இப்போ வந்து நிறைய பேருக்கு இந்த கார் வந்து மழையால பாதிக்கப்பட்டிருக்கு. அவங்க செய்யற முதல் தவறு என்னன்னு நினைக்கிறீங்க நீங்க?
அவங்க வந்து தண்ணிக்குள்ளே இருக்கும்போதே பேட்டரி ஒயரை கழட்டி விடணும். ஒன்று, ஃபர்ஸ்ட் பேட்டரி ஒயரை கழட்டி விட்டுடணும்.
ஓகேங்க, சரி,
ரெண்டாவது ட்ரை ஆகிற வரலையும் வெயிட் பண்ணணும்.
வெயிட் பண்ண.
இல்லாட்டினா ரெக்கவரி வச்சு வண்டி ஏற்றி வரணும்.
சரிண்ணா, சரி, ஓகே.
ஏற்றி ட்ரைன் பண்ண பிறகு இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணக்கூடாது.
இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணக்கூடாது.
இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணக்கூடாது. ஸ்டார்ட் பண்ணாமல் அப்படியே நீங்கள் கேரேஜ் கொண்டு வந்தீங்கன்னா அதை வந்து ஒன்று நாங்கள் வந்து செக் பண்ணிட்டு என்னன்னு சொல்லுவோம், அது ஃப்ரீ.
ஓகே ஓகே ஓகே, சரிண்ணா. செக் பண்றது ஃப்ரீயா, நல்லா தெரிஞ்சுக்கங்க. ஓகேங்களா?
என்ன ஃபால்ட்டு, தண்ணி கீர் பாக்ஸில் போயிருக்கா, இன்ஜினில் போயிருக்கா, கம்ப்யூட்டரில் போயிருக்கா, என்னென்ன ப்ராப்ளம்னு செக் பண்ணி நாங்கள் சொல்லிடுவோம்.
மழையால பாதிக்கப்பட்டவங்களுக்கு. ஓகே, சரிண்ணா.
அது வந்து ஃப்ரீ தான், காசு வாங்க மாட்டோம்.
ஓகே ஓகே,
அதுக்கப்புறம் இதில் வந்து இன்னொன்று என்ன கேட்டிங்கன்னா பாதி பேர் தெரியல, இன்சூரன்ஸ் வந்து ஃபுல் ஃபுல் கவரேஜ் இருக்கு, இன்சூரன்ஸ் கவர் ஆகுது.
தெரிய மாட்டேங்குது. ஓகே, தெரிஞ்சுக்கங்க. இன்சூரன்ஸும் கவர் ஆகும். அதால இன்சூரன்ஸ்லயும் நீங்க பயன்படுத்திக்கலாம், பயப்பட வேண்டியது இல்லை. சொல்லுங்கண்ணா.
ஆமாம், ஒன்று இன்சூரன்ஸ் வந்து இன்சூரன்ஸ் கவர் ஆகும், ஃபுல் ஃபுல் இன்சூரன்ஸ் போட்டிருந்தாங்கன்னா.
ஓகே, சரிண்ணா. ஓகே ஓகேண்ணா.
தேர்ட் பார்ட்டினா கவர் ஆகாது. அதனால சின்ன சின்ன ஃபால்ட்டுனா அதை ஸ்டார்ட் பண்ணாமல் எடுத்து வந்தாங்கன்னா தண்ணியை வந்து ஆயில ட்ரைன் பண்ணி பார்த்தா தெரிஞ்சிடும் எங்களுக்கு.
ஓகே, சரிண்ணா. ஓகே
அதில் தண்ணி இருந்ததுன்னா இன்ஜினை மட்டும் ஃப்ளக்ஸ் பண்ணி க்ளீன் பண்ணிட்டு நல்லா ஆயில ஊற்றி ஸ்டார்ட் பண்ணி கொடுக்கலாம்.
ஓகே, சரிங்கண்ணா.
அதனால பாதி பேர் பயப்படுறாங்க. அது பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
ஓகே, சரிண்ணா. இப்போ ஸ்டார்ட் பண்றதுனால என்ன பிரச்சனைகள் வரும் தெரியாம?
ஸ்டார்ட் பண்ணால் தண்ணி ஆயில் மிஸ் ஆகுது இல்லையா?
ஓகே
மிஸ் ஆகுதுன்னா என்ன பம்புலாம் போயிடும். பம்பு பின்ன பிஸ்டன் பெண்ட் ஆகும், பிஸ்டன் உடையும், கிராங்க், ஆமாம் கிராங்க் பெண்ட் ஆகும், ஏர் ஃபில்டர் வழியாக எடுத்துரும் தண்ணியை உள்ள.
ஓகே ஓகே ஓகே, இது போல பிரச்சனை. ஓகே ஓகே, இன்ஜினுக்கும் பாதிப்பு ஏற்படுங்களா?
இன்ஜினுக்கும் பாதிப்பு, கீர் பாக்ஸுக்கும் பாதிப்பு வரும்.
ஓகே ஓகேங்க, இதை நல்லா தெரிஞ்சுக்கங்க. உங்களுக்கு வந்து மழையால பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா நீங்க பிக்கப் வச்சு எடுத்துட்டு வந்து நீங்க அண்ணன்ட்ட கொடுங்க. ஃபர்ஸ்ட் செக்அப் உங்களுக்கு வந்து அதுல ஃப்ரீயா தான் உங்களுக்கு என்ன டேமேஜ்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு அதுக்கு உள்ளது குறைந்த விலையில பண்ணி கொடுப்பாங்க. இந்த வீடியோவை முடிஞ்ச அளவுக்கு அனைத்து தமிழர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.